டிவி கேக்கு தான் போடுவேன். எதனாலனா ஒரு சேஞ்ச் வேணும்ல, நல்லது பண்ணுவார்னு தோணுது, அதனால போட போகிறேன்.
அதான் விஜய் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு களத்தில் இறங்கி எதுவும் பண்ணவே இல்லை. ஜஸ்ட் வந்து பசங்களுக்கு ப்ரைஸ் தராரு, அது மட்டும் பத்தாது இல்லையா விஜய்? அதை பேஸ் பண்ணி மக்கள் ஓட்டு போடுவாங்க. மேபி அதான் இந்த வாட்டியே அவர் சிஎம் வருவார் நமக்கு தெரியாது. கண்டிப்பாக வரது பாசிபிள் கிடையாது. கண்டிப்பாக அது வந்து அவருக்கும் தெரியாது. மெஜாரிட்டியாக அட்லீஸ்ட் ஒரு ஒரு டுவெண்ட்டி சீட்டாக ஜெயிக்கணும் அப்படின்னாக்க அவர் களத்தில் இறங்கி அவர் மக்களுக்கு ஏதாவது செய்யணும். ஆனால் கண்டிப்பாக அவர் நிற்கிற இடத்துல அவர் ஜெயிக்க பாசிபிள் உண்டு. ஏன்னா பசங்க வந்து அவர் கண்டிப்பாக அதை ஓட்டு போடுவாங்க. பட் ஆனால் இன்னும் வந்து அவர் களத்தில் களத்தில் இறங்கி மக்களுக்கு இன்னும் நெருக்கமாக மக்களுடைய பிரச்சனைகள் என்னென்னா அதில் எல்லாம் சால்வ் பண்ணணும். குறிப்பாக அவர் வந்து அதான் இன்றைக்கி அவர் பிறந்த நாள். ஸோ அவர் சொன்னபடி இந்த படத்தை நிப்பாட்டணும். ஏன்னா கமல் செஞ்ச தப்பை இவர் அதை பண்ணக்கூடாது. மறுபடியும் கண்டிப்பாக ஜெயிக்க மாட்டார், சிஎம் ஆக மாட்டார். ஆனால் மறுபடியும் அவர் விட்டுட்டு சினிமா போனார்னா மக்கள் அவ்வளோதான் டிசாஸ்டர் ஆகிடுவாங்க. அது கண்டிப்பாக அரசியலில் டிசாஸ்டர் ஆகிடுவார். அதை வந்து அவர் வந்து சினிமா போகக்கூடாது. சினிமாவுக்கு போகாமலே ஃபுல் டைமாக இறங்கி மக்களுடைய பிரச்சனைகள் அன்றாடம் வந்து பண்ணாருனாக்க மேபி டுவெண்ட்டி சிக்ஸில் ஆகாட்டி கூட டுவெண்ட்டி தேர்ட்டி ஒனில் கண்டிப்பாக சிஎம் ஆகிறது பாசிபிள் உண்டு.
எதனால இப்ப நம்ம கமல் சாரும் சரி ரஜினி சார் வந்துட்டு பேக் அடிச்சிட்டாங்க, அது மாதிரி இவரும் ஆகக்கூடாதுன்றீங்களா?
ஆமாம் ஆமாம். ஆனால் இப்போ இது என்னென்னா ஆல்மோஸ்ட் தான் நம்ம ஒரு ஒரு மாநிலத்தோடைய அதாவது முதன்மையான பொறுப்பு சிஎம் தான். ஸோ அது வந்து நான் ஜஸ்ட் வந்து ஒரு என்ன சொல்ல, இது it's not பண்ணி கேம்னா, அதாவது சொல்லப்போனால் இது நான் அதாவது நம்மளுடைய
அது எப்படி எதை எதை வச்சு சொல்கிறீங்க முன் அனுபவம் இல்லைன்ட்டு?
இப்போ விஜய் சார் இருந்தாருன்னா ஆல்ரெடி முன்னாடி வந்திருந்தாரு, ஆல்ரெடி வந்து ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரசியலே வந்தார் அவரு. திடீர்னு நேரம் வந்து நான் சிஎம் ஆக போறேன், எனக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படிங்கிறாங்க, எப்படி ஏற்றுக்க முடியுமா அது?
ஆ ஒரு மாற்றம் வேணா பண்ணி தானே ஆகணும்.
இது சரியா தப்பா? திடீர்னு உடனே வந்து ஓட்டு கேட்குறது சரி.
சரிதான்.
ஒருத்தர் தனிப்பட்ட ஒருத்தருடையது. ஏன்னா தமிழ்நாடு உள்ள இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில யாரை நிப்பாட்டி வைக்கிறாரு, அவங்களுக்கு என்ன இது தகுதி இருக்குது, அதெல்லாமே நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது இருக்குது. ஓகே, அவருக்கு அது அவங்களோட கொள்கையை சொல்லியிருக்காரு. பட் என்னமோ வந்து அதை டுவெண்ட்டி சிக்ஸில் வரும்போது பர்டிகுலராக ஆட்சி வந்தால் என்ன பண்ணுவேன்னு சொல்லுவார். ஸோ அப்போ அதை பேஸ் பண்ணி மக்கள் ஓட்டு போடுவாங்க.
டிவி கேக்கு தான் போடுவேன்.
ஏன் எதனாலடா
எதனாலனா ஒரு சேஞ்ச் வேணும்ல, நல்லது பண்ணுவார்னு தோணுது, அதனால போட போகிறேன்.
ஏய், எந்த ஒரு முன்னனுபவமும் இல்லாம திடீர்னு வந்து சிஎம் வரேன்றாரு, நீ எப்படி பாக்குற?
அது என்னது என்னது
எந்த ஒரு முன்னனுபவமும் இல்லாம திடீர்னு சிஎம் வராங்கிறாரு.
முன் அனுபவம் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாதுல்ல, அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அது எப்படி எதை எதை வச்சு சொல்கிறீங்க முன் அனுபவம் இல்லைன்ட்டு?
இப்ப விஜய் சார்
ஆல்மோஸ்ட் தான் நம்ம ஒரு ஒரு மாநிலத்தோடைய அதாவது முதன்மையான பொறுப்பு சிஎம் தான். ஸோ அது வந்து நான் ஜஸ்ட் வந்து ஒரு என்ன சொல்ல, இது it's not பண்ணி கேம்னா, அதாவது சொல்லப்போனால் இது நான் அதாவது நம்மளுடைய நம்ம நம்ம ஆள போகிற ஒரு ம- மன்னர் மாதிரி. அது ஜஸ்ட் வந்து ஏதோ ஒரு என்டர்டைன்மெண்ட் கிடையாது. ஓகே, சினிமாவில் நம்பர் ஒன். பட் இது வந்து மக்களுக்கு வந்து மக்கள் அன்றாட பிரச்சனைகள் அவர் தெரியணும். மக்களுக்கு வேறு என்ன மாதிரி அது கொள்கைகள் கொண்டு வரணும். ஏன்னா இப்போ நமக்கு உங்களுக்கு தெரியும், இப்போ நம்ம எல்லாம் ப நம்ம ஓரளவு இன்றைக்கி அதை எஜுகேட்டடாக நம்ம இருக்கிறதுக்காக நமக்கு இதுக்கு முன்னாடி உள்ள சிஎம்ஸ் எம்ஜிஆர் காலத்துலேருந்து காமராஜ் காலத்துலேருந்து மிஸ்டர் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி அவங்க எல்லாமே வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் திட்டம் கொண்டு வந்து நம்மளை இன்னைக்கு வந்து ஓரளவு எல்லாருமே வில்லேஜ் லெவலில் வந்து நல்லா படித்து ஓரளவு நம்ம நம்ம எஜுகேட்டடாக இருக்கும். கம்பேர் தென் பீகார், மற்ற சண்டிகர், மற்ற அதாவது நார்த் ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து இன்றைக்கி எவ்வளோ டெவலப்படாக இருக்கும். நம்ம வந்து எல்லாருமே ஓரளவு இப்போ நம்ம எஜுகேட்டடாக இருக்கும். பட் அந்த அளவுக்கு வந்து அவரும் அது கொள்கைகள் கொண்டு வரணும், மக்களுக்கு வந்து அதை செயல்படுத்தணும். சும்மா இது என்ன சொல்ல, இது வந்து ப படம் கிடையாது இல்லையா? ஓகே நான் வந்தாச்சு சிஎம் ஆகிடுவேன் அப்படின்னு கிடையாது. அதை கமல் பண்ண தப்பு அவர் அது பண்ணக்கூடாதுன்னா ஒரு ஃபுல் டைமாக அவர் பாலிடிக்ஸில் இருக்கணும்.
போராட்டம்.
அதுமாரி அவருடைய கட்சியில் இப்போ தான் ஒவ்வொருத்தர் சேர்த்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஐஆர்எஸ் ஒருத்தர் அதை சேர்ந்தாங்க. அது மாதிரி ம முக்கியமானவங்களை சேர்த்தா தான் மக்களுக்கு வந்து அவங்க ஓகே அது நம்பிக்கை இருக்கும். ஓகே இந்த கட்சிக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னா. நம்ம விஜயகாந்த் வந்து அவங்க அதை தவற விட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட் எலெக்ஷனில் அவர் மட்டும் ஜெயிச்சார். பட் நெக்ஸ்ட் எலெக்ஷனில் வந்து அவரே வந்து இது தரப்பு அமைச்சரானாங்க. ஜெயலலிதா ஆப்போசிட்டாக வந்து உட்காந்தாங்க. பட் ஆனால் அதுக்கு அடுத்ததுக்கு அவர் வந்து சில ஓகே அவருக்கு ஹெல்த் இஷ்யூ அவரால் வர முடியல. பட் அது மாதிரி இவருடைய கதை அது ஆகக்கூடாது. ஸோ ஃபுல் டைமாக இறங்கி மக்களை சின்சியராக ஒர்க் பண்ணால் எல்லாம் ஜெயிக்கலாம். ஏன்னா இப்படி தான் தி இப்படி தான் காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு வந்து நம்ம திக திமுகவும் உருவாச்சு. ஸோ அப்போ அப்போ வந்து அவங்க அவங்க செயல்படுத்தினாங்க. இப்போ அண் அண்ணாதுரை, அவர் க கண்ண கருணாநிதி அவங்களாம் வந்து இறங்கி செயல்படுத்தினால தான் இன்றைக்கி வந்து அந்த கட்சி வந்து டிஎம்கே கட்சி வந்து கண்டிப்பாக இன்னும் ஒரு நூறு வருஷம் அப்படியே தான் இருக்க போகுது. அது மாதிரி இவரும் வந்து பேஸ்மெண்ட் கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக கொண்டு வரணும். ஸோ இதுதான்.
இல்ல, மக்களோட ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்து விஜய் தான் வருவாருன்னு சொல்றாங்க. மக்களோட ஒப்பீனியன் பார்த்தா ரிவ்யூ எடுத்ததுல.
இல்லை அது அது பொய் அது.
பட் வந்து அவருக்கு வந்து எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை.
ம்
மூவி நடிச்சதுனால நிறைய ஃபேன்ஸ் மூலமா ஓகே வரதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லாம அவர் டேரக்டா சிஎம்மா வந்தா நல்லா இருக்கும். சரியா தப்பா?
இல்லை, நம்பர் ஒன் நீங்கள் வந்து இந்த அதாவது அந்த விக்கிரவாண்டியில் அதாவது கூடின கூட்டம் வந்து அந்த கூட்டம் வந்து அப்படியே வந்து அது அது ஓட்டு போட மாட்டாங்க. ஆக்சுவலாக நான் ஒரு என் கட்சி, அதாவது என் சாதி சாதி அடிப்படையில் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, என் சாதி அடிப்படையில் ஒரு கட்சி வந்து ஒரு மாநாடு நடத்துச்சு. நானும் என்ன நினச்சேன்னா அந்த தொகுதியில் வந்து அவங்க அவங்க எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினச்சேன் நான். ஆனால் அவங்க டெபாசிட் கூட வந்து வாங்கல. அதனால இந்த கூட்டம் கூடினா ஓட்டு விழும் சத்தம் கிடையாது. இப்போ ஏன்னா இப்போ யாரும் மக்கள் சொல்ல மாட்டாங்க. ஆல்மோஸ்ட் நான் டிஎம்கே ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஸோ ஏடிஎம்கேவும் இருக்காங்க. இப்போ ஏடிஎம்கே பிஜேபி அந்த கூட்டணியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. சில பர்டிகுலர் தொகுதியில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் தான். பட் இப்போ இதில் விஜய் வந்து விஜய் கண்டிப்பாக அடி ஷூராக சொல்கிறேன், இவர் மேபி ஏதாவது கூட்டணி வச்சா மட்டும்தான்.
ஏதோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்.
ஆமாம்,
ஓகே. ஏன் இப்ப இந்த ஆட்சி என்னடா குறை கண்டீங்க? இதுல
இதை விட பெட்டராக ஒன்று கிடச்சா நல்லா தானே இருக்கும். இது இதை இதை விட பெட்டராக இருந்தால் நல்லா தானே இருக்கும். அதான்.
இது
இல்ல, நீங்க வந்து விஜய் ஃபேனுங்கிறதுனால அவருக்கு நீங்க ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்றீங்களா இல்ல?
இல்லை, அப்போ அப்படி சொல்ல வரல. ஒரு ஒரு சேஞ்ச் வேணும், இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக போ போடணும் அப்படின்னு சொல்ல வரேன், அவ்வளோதான்.